கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் பனங்காட்டூர் கிராமத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு நியூ ஸ்டார் கிரிக்கெட் கிளப் நடத்தும் மாபெரும் 25ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி. முதல் பரிசு ரூபாய் 50,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 40,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 30,000, நான்காம் பரிசு ரூபாய் 20,000, ஐந்தாம் பரிசு ரூபாய் 15,000, ஆறாம் பரிசு ரூபாய் 10,000, ஏழாம் பரிசு 10,000, எட்டாம் பரிசு ரூபாய் 10,000, ஒன்பதாம் பரிசு ரூபாய் 10,000. இந்த போட்டிக்கான நுழைவு கட்டணம் ரூபாய் 4000. இந்த போட்டி 32 அணிகளை கொண்டு நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி பரிசுக்கு தகுதி பெறும். இந்த போட்டி பவுலிங் முறையில் நடைபெறும். முறைகள் வீண் கலகம் செய்வதை காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படும்.
சொல்லு ப்ரோ.
இந்த போட்டி Real 11s vs veppanatham அணி. டாஸ் வின் பை veppanatham அணி.
ஹாய் நண்பா, ஃபஸ்ட் ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Real 11s vs veppanatham. So veppanatham toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. So Real 11s fielding. So first ஓவரை போட பாலாஜி. 5 ஓவர் நாலு பவுலரை வந்து யூஸ் பண்ணோம். ஸோ ஸ்ட்ரைக்கில் ராகுல், நான் ஸ்ட்ரைக்கில் திலீப். பிச்செலாம் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ பைஸு லெக் பைஸுக்கு எல்லாத்துக்குமே ரன் இருக்குது, ஃப்ரீ ஹிட்டும் இருக்குது. ஸோ முதல் ஓவர் முதல் பந்து அக்ராஸ் முயற்சி, நல்ல ஒரு லைன் டாட். இந்த பால் எதிர்த்து முட்டினார், க்ரீஸ்லேயே கிடக்குங்க. இருந்தாலும் ஒரு ஓட்டம்.
நடுவர்களே எத்தனை ஓட்டம்?
ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்லேருந்து நல்லா விட்டு தட்டி இருக்காரு. அங்கே
ஒன்றா, இரண்டா, மூன்றா?
ஏகே கையில் சிங்கிள். லோ ஃபுல் டாஸாகவே போட்டார், சும்மா தூக்கி போட்டார். அங்கே நல்ல take on Muthu.
Out என்ற முறையில்
ஸோ ஃபஸ்ட்டு ஓவர்லேயே விக்கெட் ஆகி வெளியேறாருங்க. நியூ பேட்ஸ்மேன் தென்னரசு ஸ்ட்ரைக்கில், அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால்.
என்ன இது?
ஃபஸ்ட்டு பாலு ஆஃப் திசையில் அவர் கையில் போகிற ரெண்டாவது பால் சிங்கிள்.
ஒன்றா, இரண்டா? அடிக்கப்பட்ட பந்து.
இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டுருக்காரு. சொல்லி வாயை மூடலை.
ஆறு, எந்த
ஒரு மிகப்பெரிய ஆறு பட்ட உடனே தெரிஞ்சு பட்டா பாகின்ற மாதிரி அடிச்சிருக்காரு திலீப். ஸோ ஆறோட ஃபர்ஸ்ட் ஓவரை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
ஒரு விக்கெட் திலீப்பிற்கு.
9 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு ஸோ ரெண்டாவது ஓவரை போட பரத். குட் ஷாட், உள்ளே வந்த பந்து ஸ்ட்ரெயிட் திசையில் பாபர் அசாம் கையில் விக்கெட்.
ஒன்றா, இரண்டா?
நியூ பேட்ஸ்மேன் முரளி வித்தே கொடுக்காத பந்து டாட் ஃபயராக போடுறாரு. அகெயின் அதே பால் அதே டாட். ரிப்ளே பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஒயிட்.
நடுவர் அவர்களே, இந்த பால்
ஸோ போன பால் லெக் பை டாட்டுங்க. Again dot. நாலு பாலுமே டாட்டாக வீசியிருக்காரு. ஏனோ தெரியவில்லை.
மீண்டும் இந்த பந்திற்கு
கீப்பர் எக்ஸ்ட்ரால ஒரு ரன்.
நடுவர் அவர்களே,
லாஸ்ட் ஒன் அக்ராஸ். வித்தே கொடுக்காத பந்து, டாட் பால்.
இந்த பந்திற்கு எத்தனை ஓட்டம்? ஒன்றா, இரண்டா, மூன்றா?
சிறப்பாக போட்டு முடிச்சிருக்காருங்க பரத்.
ரன் எதுவும் எடுக்கப்படவில்லை. இந்த பந்து டாட் பால்.
ஸோ ஒரே ரன்னில் போட்டு முடிச்சிருக்காரு. ஒரு விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு பரத்.
குட் பால். இந்த பால் நல்ல ஒரு பால் மட்டும்.
ஒரே ரன்னுங்க. 2 ஓவருக்கு veppanatham 10 run அடிச்சு. மூணாவது ஓவரை போட்ட Thennarasu. First ball dot ball,
நடுவர் அவர்களே,
wide. Reball, again wide ball.
Wide, இதுவும் வைட்.
ரெண்டு பாலை வெளியே போட்டு இந்த பால் உள்ளே சொருகியிருக்காரு ஏக்கர் முறையில்.
சிறப்பாக தடுக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? இரண்டாக மாறுமா?
2 ரன் புஷ் பண்ணுறாங்க.
நல்ல ரன்னிங் பால். இந்த பந்துக்கு
குட் ரன்னிங், 2 ரன். இந்த பால் டாட்டுங்க. இவர் நிறைய டாட் பால் விட்றாரு.
டாட் பால்.
போல்டுங்க, clean bowled.
Bowl out என்ற முறையில் வெளியேறுகிறார்.
Thennarasu good bowling. ரொம்ப நேரம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தார். விக்கெட்டாக வெளியேறாரு முரளி. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். குட் ஷாட், ஸ்ட்ரைட் திசையில்
ஆஹா, என்ற முறையில் வெளியேறுகிறார்
கையிலே போய் சிக்கிருக்குங்க. வந்தார் சென்றார் பேட்ஸ்மேன். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்.
veppanatham அணி வீரர்.
ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இந்த பால் விக்கெட்டாக இருந்தால் ஆர்டிகா மாறும்.
என்ன இது? லெக் பைஸ் மூலம் ஒன்றா இரண்டா?
லெக்கில் பட்டு இருக்கு. ஸோ ரன்னுக்கான வாய்ப்பு இல்லை.
ரன்னில் ஓடவில்லை இந்த பந்து.
Dot ball. So 3 ஓவருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க veppanatham, 4 விக்கெட்டை இழந்து. நாலாவது ஓவர் முதல் பந்து ஸ்ட்ரைட் திசையில் ஃபீல்டரை நிற்க வச்சு போட்டிருக்காரு.
ஆஹா, என்ன இது?
டாட்.
ஒன்றுமில்லை, டாட் பால்.
What a பாலுங்க, திருகல் பந்து, டாட்.
என்ன இது? இதுவும் டாட் பால்.
What a ஷாட்டுங்க. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணுமா?
என்ன இது?
இல்லைங்க, கையிலே போய் சிக்கிருக்குங்க. ஸோ நான் கூட கிளியர் ஆகும்னு நினச்ச wicket for Dileep.
அவுட், அவுட், அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
Good bowling for Balaji. New batsman ஸ்ட்ரைக்கில். சிட் முயற்சி, அங்கே ஃபீல்டரே இல்லை.
ஆஹா, நல்ல ஷாட் பால். இருந்தாலும் இந்த பந்திற்கு ஒரு ரன் மட்டும்.
ஸோ ஒரு சிங்கிள். ஒயிட்.
அகல பந்து.
ரீபால். என்ன பால்னு கணிக்க முடியாத ஒரு பால், டாட் பால்.
என்ன இது? டாட் பால்.
குத்துன இடத்துல இருந்து கீழே அம்பையர் சிக்னல் ஒயிட்.
அகல பந்து.
ரீபால், கண்டிப்பாக அது டாட் பால்.
இந்த பந்திற்கு ரன் பால்.
ஸோ 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 17 ரன் அடிச்சிருக்காங்க வெப்ப. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஓவர் முதல் பந்து ஏகே ஆஃப் திசையில்
ஆஹா, சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? ஒன்றா இரண்டா? இந்த பந்திற்கு இரண்டாக மாறுவார், அவுட்டாக மாறுவார் என்று தெரியவில்லை.
நல்ல ஃபீல்டிங், சரியான துருவாங்க. இருந்தாலும் 2 ஓட்டம்.
நடுவர்களே, இந்த பந்து
ஸ்டெப் அவுட் பண்ணி தரையோட தரையா அதே திசையில் அதே ஃபீல்டர்.
ஆஹா, சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
அதே இரண்டு ஓட்டம்.
இல்லை.
சுவிட்ச் முயற்சி அங்கே.
என்ன இது?
Fielder fielding Ramdas. Single. Slower one அங்கே.
நான்காக மாற வாய்ப்பு
ஒன் பவுன்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டாரு பார்த்திபன். சிங்கிள். என்னங்க த்ரோ!
ஒரு ஓட்டம்.
ஸ்ட்ரெயிட் திசையில் அங்கே.
அவுட்டாக மாறுமா, நான்காக மாறுமா?
கேட்சுக்கு ட்ரை பண்ணியிருந்துக்கலாம்.
இரண்டு ரன்களுக்கு வாய்ப்புள்ளது.
2 ரன்.
இந்த பந்திற்கு
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பந்து. திசையில் கேப்பில் தான் போயிட்டு இருக்கு அங்கே.
ஒன்றா, இரண்டா, மூன்றா, நான்கா?
நல்ல ஃபீல்டிங் தான். பால் ட்ராவல் ஆகல.
இதன் மூலம்
சரியான த்ரோங்க.
நடுவர்களே,
2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஓவர் முடிந்த
ஸோ 27-28 target for Real Elevens. So second இன்னிங்ஸில் ஸோ 30 பாலுக்கு 28 ரன் விளாடணும். ஸோ இந்த ரன்னுக்கு பால் போடுவாங்களா veppanatham? ஸோ ஸ்ட்ரைக்கில் ஆனந்த், நான் ஸ்ட்ரைக்கில் பரத். ஃபர்ஸ்ட் ஓவரை போட திலீப். முதல் ஓவர் முதல் பந்து. ஃபுல் டாஸ் பால் மிஸ் பண்ணியிருக்காரு ஆனந்த். டாட் பால். லோ ஃபுல் டாஸை கன்வெர்ட் பண்ணி அங்கே. Good fielding. Single. ஸ்ட்ரைக்கில் பரத். டிஃபென்ஸ். ரன்னு கம்மியாக இருக்கிறதுனால கீழே தட்டி விளாட்றாங்களோ, அப்படி தான் எனக்கு தோணுது. சிங்கிள். லோ ஃபுல் டாஸாகவே கன்வெர்ட் பண்ணி அந்த திசையில் தரையோட தரையா.
நாகமணி 5 நிமிடம் சொன்னேன்.
fielding.
தேஜான தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள.
Two run. Slower one, single. சுவிட்ச் சரியாக கனெக்ட் ஆகல. நல்ல ஃபீல்டு. சிங்கிள். ஸோ ஒரு ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க Real 11s. ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. What a shot அங்கே. ஸோ லைனில் ஒரு டேக்கன். விக்கெட்டாக வெளியேறார் பரத். நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி. அக்ராஸ் அங்கே.
சிறப்பான ஒரு அடி. நான்கு, நான்கு.
மிஸ்ஃபீல்டு பவுண்டரிங்க.
நினைக்கிறேன்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கார்த்தி. ஸோ போன பால் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. இந்த பால் ரீபால். அன்லக்கி ஃபார் கார்த்தின்னு சொல்லலாம். ஸோ உடஞ்சிருக்கா உடலையான்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன தான் பண்ணுவாங்க? இந்த பால் ரீபால்.
Oh, dot ball.
இந்த பந்து
Umpire signal wide. Full Toss.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
அங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல.
அருமையான கேட்ச்.
அங்கே நல்லா டேக்கன். அங்கே நோ பால் முறையீடு போயிட்டு இருக்கு. ஹைட் நோ, அம்பையர் இல்லைன்றாரு. விக்கெட். New batsman AK. நல்ல ஒரு cut shot,
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
misfield, 2 run. Wide.
அகலப்பந்து.
Across leg திசையில் நல்ல ஃபீல்டிங், சிங்கிள்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பெரிய ஷாட் ஸ்ட்ரெயிட் திசையில்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. விக்கெட்டா சிக்ஸா?
ஆறுங்க. ஆனந்த் பேட்லேருந்து ஆறோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
6 ஓட்டங்கள்.
2 ஓவருக்கு 17 ரன் விளையாடி இருக்காங்க Real 11. மூணாவது ஓவர் முதல் பந்து ஸ்ட்ரைக் லைன், சரியான ஒரு ஏக்கர், டாட் பால்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
17க்கு 11, dot ball, wide.
அகலப்பந்து. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
Again yorker line, dot.
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
Scoop shot. So இங்கே
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு முறையீடு, ஜஸ்ட் மிஸ் நம்ம மேலே விழுந்திருக்கோம்.
14 பந்து.
ஸோ 14க்கு 9. விட்டு தட்ட முயற்சி, சரியாக மீட் ஆகல, டாட் பால்.
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை. அருமையாக வீசப்பட்ட பந்து.
லெக் திசையில் அங்கே சேஃபாக ஃபீல்டர்.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா? 2 ஓட்டங்கள்.
ரெண்டோட இந்த ஓவர் எண்டு. ஸோ 3 ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க Real 11s.
2 ஓவருக்கு 7 ஓட்டங்கள் தேவை.
So 12 பாலுக்கு 7 ரன் ப்ளே பண்ணோம். அங்கே டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. நாலாவது ஓவரை போட தீனா, ஸ்ட்ரைக்கில் ஏகே. வித்தே கொடுக்காது பந்துங்க. ஸ்ட்ரைட் திசையில் ஒரு சிங்கிள்.
பந்து.
ஸ்ட்ரைக்கில் ஆனந்த், அதே திசை, பட் நல்ல ஃபீல்டு, டாட் பால்.
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
10க்கு 6, ஒயிட்.
அகலப்பந்து.
10க்கு 5. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி லெக் திசையில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட் இருந்தாலும் பால் ட்ராவல் ஆகலை, 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
ஸ்ட்ரைட் திசையில் மிட் ஆஃபில் ஒரு சிங்கிள். கேட்சுக்கான வாய்ப்பு, தேவையான ஒரு விக்கெட்டுன்னு சொல்லலாம். AK wicket. So new batsman Nagamani, across straight திசையில்
முதல் பந்து ஆறுமா? விட்டு ஆறா?
So one bounce boundary, first பாலே வின்னிங் ஷாட்டோட முடிக்கிறார் நாகமணி.
இன்னும் கொஞ்சம் இருக்கு. நான் சொல்லல, அவன் ஆளுதான் சிறுசு, ஷாட்டு பெருசா வந்து.
Match win by Real Elevens.
Nagamani அவர்கள் தேஜர்.